இன்றைய நற்செய்தியிலே இயேசு நான்கு காரியங்களை நமக்கு வழங்குகிறார். முதலாவதாக, பொய்யாணை இட வேண்டாம். ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்று மட்டும் சொல்லுங்கள். அதற்கு மேலாக வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் தீயோரிடமிருந்தே வருகிறது என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். இரண்டாவதாக, ஆணையிடவே வேண்டாம். மூன்றாவதாக, விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம். நான்காவதாக, மண்ணுலகின் மேலும் நீங்கள் ஆணையிட வேண்டாம் என்று கூறி இன்றைய நற்செய்தியின் இறுதி வார்த்தையிலே இயேசு எதற்காக ஆணையிட வேண்டாம் என்று கூறுகிறார் என்றால், யூதர்களுடைய மரபுப்படி நாம் பார்த்தோம் என்றால், யூதர்களுடைய சட்டப்படி நாம் பார்த்தோம் என்றால், அவர்கள் எந்த ஒரு விஷயமும் கடவுளின் பெயரால் அவர்களுக்கு கட்டளையாக கொடுக்கப்பட்டிருந்தால்தான் அதை செய்வார்கள். கடவுளுடைய பெயரில் கட்டளையாக கொடுக்கப்பட்ட செயல்களை செய்வதில் மிகவும் முனைப்பும் ஆர்வமும் காட்டினார்கள். எந்த செயல்களெல்லாம் கடவுளின் பெயரில் கொடுக்கப்படவில்லையோ அதை செய்வதில் அவர்கள் ஆர்வம் காட்டதில்லை. மேலுமாக நாம் கட்டளையிலே பார்க்கிறோம், கடவுளுடைய திருப்பெயரை வீணாக சொல்லாதிருப்பாயாக என்று. இவராக ஒவ்வொரு செயலையுமே இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் திரித்து கூறி கடவுளின் பேரில் ஆணையிட்டு அவர்கள் சொன்னதால் மக்கள் அவற்றை செய்வதற்காக நிர்பந்தப்படுத்தப்பட்டார்கள். ஒரு சில நேரங்களில் மக்களும் அந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் இருப்பதற்காக இவராக கடவுளின் பெயரில் செய்வதை தவிர்ப்பதற்காக அவர்கள் என்ன செய்தார்கள்? கடவுளின் பேரில் ஆணையிடாமல், திரு சட்டத்தின் மீது ஆணையிடாமல், எருசலேமின் மீதோ அல்லது மண்ணுலகின் மீதோ வானத்தின் மீதோ அவர்கள் ஆணையிட்டு பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு இன்றைய நாளிலே இன்றைய நற்செய்தியிலும் சற்று ஆழமாக சென்று இறைவாக்கினர் எசாயா அறுபத்தி ஆறு ஒன்றிலே கூறுவது போல, நீங்கள் எவற்றின் மீதுமே ஆணையிட வேண்டாம் என்று தெளிவாக கூறுகிறார். ஏனென்றால் விண்ணகம் எனது அரியணை, மண்ணகம் எனது கால்மனை, எருசலேம் நான் வாழும் இல்லம் என்று கூறுவதின் வழியாக நீங்கள் விண்ணகத்தின் மீது ஆணையிட்டாலும் சரி, மண்ணகத்தின் மீது ஆணையிட்டாலும் சரி, எருசலேமின் மீது ஆணையிட்டாலும் சரி, அது கடவுளின் பேரிலே ஆணையிடுகிறீர்கள். எனவே நீங்கள் ஆணையிடவே வேண்டாம். அதிலும் குறிப்பாக அந்த நியமங்களை நீங்கள் கடைபிடிக்க கூடாது என்பதற்காக ஒரு சில காரியங்களை உங்களுக்கு ஏற்ற வகையிலே வரையறுத்து எழுதி அவற்றை பொய்யாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டாம், அது உண்மையான பக்தியாகவும் இருக்காது என்று கூறி அவர்களுக்கு வாழ்க்கையின் யதார்த்தத்தை கூறி நாம் யார் மீதும் எதன் மீதும் ஆணையிடக்கூடாது என்ற ஒரு உண்மையை நமக்கு எடுத்து கூறுகிறார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.